தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கம்யூனிஸ்டுகள் குறித்து தந்தை பெரியாரின் அவதூறு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து தந்தை பெரியார் தூற்றிய அவதூறுகளை இந்த தலைப்பில் காண்கிறோம். 1973ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் நாள் சென்னை தியாகராயர் நகரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் திராவிடர் கழக தலைவர் தந்தை பெரியார் கம்யூனிஸ்ட் கட்சிகள் குறித்து அவதூறாக பேசினார். அதாவது, ஒரு கட்சி கடவுளை பற்றி பேச மாட்டான். ஆனால் ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கடவுளை ஒழித்தான், கோவில்களை இடித்தான், பாதிரியார்களை வெட்டினான். ஆனால் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பொறுக்கி திங்கிறான். தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பொறுக்கி திங்கிறான் என்று கம்யூனிஸ்ட் கட்சியை குறித்து தந்தை பெரியார் அவதூறாக பேசினார். அதுதான் உண்மையோ என்னமோ தெரியவில்லை, ஆனால் இப்போ அதுதான் உண்மை. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பொறுக்கி திங்கிறான். தந்தை பெரியார் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பொறுக்கி திங்கிறான், திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறான். இதுதான் அவனோட வேலை. ஆனால் அந்த தந்தை பெரியாருக்கு முட்டு கொடுத்துட்டு நேற்று கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில குழு முன்னாள் தலைவர் சோ. பாலகிருஷ்ணன் பேசுகிறார் பாருங்க. பெரியாரை பற்றி பேசினால்தான் பெரியாளாக முடியும் என்று சீமான் நினைக்கிறார். குறைந்தபட்ச தகுதி கூட சீமான்கிட்ட இல்லை அப்படிங்கிறார். ஆனால் தந்தை பெரியார் ஏற்கனவே சொல்லிட்டாப்ல, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு தகுதியே கிடையாது, குறைந்தபட்ச தகுதி கிடையாது, அவைகளாம் பொறுக்கி திங்கிறவங்க அப்படின்னு தந்தை பெரியாரே சொல்லிட்டாப்ல. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்கள நல்லா கேட்டுக்கோங்க. 1973ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் நாள் நடைபெற்ற தியாகராயர் பொதுக்கூட்டத்தில் தந்தை பெரியார் உங்களை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களை பொறுக்கி திங்கிறான், பொறுக்கி பயில்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதை முதல் புரிஞ்சிக்கோங்க.